Hi friends, welcome to our channel. இன்னைக்கு நாம மிகவும் யூஸ்ஃபுல்லான ஒரு இன்ஃபர்மேஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது ரேஷன் கார்டை பற்றி வருவாய்த்துறையிலிருந்து ஒரு இன்ஃபர்மேஷனை வந்து வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். மற்றவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. மறக்காம இந்த சேனலை நீங்கள் Subscribe பண்ணுங்க. அதாவது இப்போ ரேஷன் கடைகளில் அரிசி வந்து இலவசமாகவும் பருப்பு, பாமாயில், சர்க்கரை போன்றவை வந்து மானிய விலையிலையும் கொடுத்துட்டு வராங்க. சில ரேஷன் கடைகள்ல கொடுக்கப்படுற பொருட்கள் வந்து எடை குறைவாகவும் சில பொருட்களை வந்து ரேஷன் கடைகள்ல இல்ல அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி விடுறாங்க. இதனால மக்கள் வந்து அவதிக்குள்ளாகிறாங்க. இதனை தடுக்க வருவாய்த்துறை வந்து ரேஷன் கடைகளுக்கு அளவுகள் குறையாமல் பொருட்கள் கொடுக்கவும், பொருட்கள் வந்து இல்லை என்று சொல்லாமல் கேட்ட பொருளை கொடுக்கவும் உத்தரவு வந்து பிறப்பிச்சிருக்காங்க. இதை பத்தி நீங்க கம்ப்ளைண்ட் கொடுக்க விரும்பினா TNPDS அப்படின்னு சொல்லிட்டு கூகுளில் சர்ச் பண்ணுங்க. tnpds.gov.in என்கிற வெப்சைட் வந்துடும். அதை ஓப்பன் பண்ணுங்க. ஓப்பன் பண்ணிட்டு தொடர்புக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க. இதுல கொடுத்துருக்காங்க பாருங்க, துறை அலுவலர்கள் விவரம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஆணையர் உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அறையாளர் அறை, இணை அறையாளர் அறை, துணை அறையாளர் அறை அப்படிங்கிற மாதிரி கூடுதலான இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. கான்டாக்ட் நம்பரும் கொடுத்துருக்காங்க. வேணும்னா நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பறக்கும் படை அலுவலர்கள் விவரம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு கம்ப்ளைண்ட் இருந்தால் அவங்க மூலமாக உங்கள் குறைகளை வந்து நீங்கள் கண்டிப்பாக சொல்லலாம். இதில் எந்த டிஸ்ட்ரிக்ட் நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்த்துக்குங்க. இந்த கான்டாக்ட் நம்பரை வந்து வேணும்னா நீங்கள் டவுன்லோடும் செய்து பார்த்துக்கலாம். பதிவிறக்கம் செய்வோம் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. நீங்கள் அதில் கிளிக் பண்ணால் போதும். இதில் ஒரு PDF open ஆகும். நீங்கள் ஓப்பன் பண்ணுங்க. இதில் உங்களுக்கு தேவையான இதில் வந்து உங்கள் மாவட்டத்துக்குரிய வருவாய் அலுவலரோட நம்பர் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்டோ அந்த டிஸ்ட்ரிக்டில் உள்ள நம்பரை எடுத்து கால் பண்ணி உங்கள் குறைகளை நீங்கள் சொல்லலாம். நன்றி. மீண்டும் அடுத்த தகவல்களுடன் நான் உங்கள் விக்.